Muthaliravu பாகம் இரண்டு. பாறைக்குள் ஊறும் நீரு போல நாம் கட்டித்தழுவி திளைத்திருந்தோம். உன் சாரலில் நனைந்த இதழ்தேன் பருகி என் இளமை பசியை போக்கிய கல் குடித்த கயவனானேன். தென்றலுடன் போட்டியிட்டு இன்று நானும் உன் உடலை தீண்டினேன். கார்மேகம் சூழ்ந்த இன்று பகல் களவு போனது போல் உன் கன்னம் தொட்ட கைகள் ரெண்டும் மின்சாரம் பாய்ந்த கம்பியாக ஆனது. உன் சிற்பம் போன்ற கண்கள் இரண்டும் சிமிட்டும் சத்தம் கேட்கவில்லை. உன் சிறிய முணுங்கல் சினுங்கல் சத்தம் என் ஆண்மைத் திரியை ஏற்றும் திருகாணி. உன்னை தொட்டுத் தழுவி போர்த்திக் கொண்டு முத்த மழையில் நனையச் செய்து நான் இருக்கும் இடத்தை தேடி பிடித்து என் இதழை குவித்து ஒத்தடம் கொடுத்தேன். நாளை நமக்கு இல்லை என்று இன்றே உன்னை தின்னத் துடித்தேன். உன் கழுத்தில் வடிந்த வியர்வைத் துளிகளில் நட்சத்திரத்தின் போர்க்களம் பார்த்து ரசித்தேன். பட்டுத் துணியில் நெய்த உன்னை படுக்கையாக்கி படுத்துக்கொண்டு வெட்டுக்கிளியைப் போல நானும் எந்தன் விரகம் தீர்க்க போராடப் போகிறேன். இலையில் தவழும் பட்டுப் புழுவாய் உன் உடலில் ஊறும் எந்தன் இதழ்கள். நீ முணங்கி வெடிக்கும் சினுங்கல் சத்தம் என் காதின் ஓரம் கேட்கும் கவிதை. வாழைத்தண்டு வளைந்த இடுப்பில் சீனி பாத்திரத்தில் சிற்றெரும்பு போல இந்திரன் போல் மந்திரம் ஒன்று உன் தொடையிடுக்கில் நானும் கூற முந்திரிப்பழத்தின் விதையைப் போல நீ வெள்ளை அறிக்கை ஒன்றை வாசித்தாய். சூட்டில் வாட்டிய வெண்ணெய் போல உருகி வடிந்த உள்ளம் பள்ளம் தேடி என் வெள்ளை அணுக்கள் உன் கருப்பையை தேடி நிரப்பியது. நாம் முற்றும் துறந்த நிலையில் மோற்றம் பெறும் போராட்டத்தில் உன் கருவில் என் உயிர் செலுத்தி இருவரும் வெற்றி பெற்றோம். வித்திட்டவர் ச. அன்பழகன். இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு ஷேர் செய்து எங்களை ஊக்குவிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.